எல்லோருக்கும் முதல்ல பொங்கல் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நீண்ட வருடங்களுக்கு அப்புறம் மதகஜராஜா வந்து திரையரங்கத்துக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது யூஸ்வலாக நான் வந்து படத்தை படத்துக்கு தியேட்டருக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவேன் இந்த படம் வந்து முழுசாக படம் பார்த்துட்டு மக்களோட மக்களாக உட்காந்து அவங்களோட ரசனை அவங்களோட எதிர்பார்ப்பு அவங்களோட கைத்தட்டல் அவங்களோட விசில் அவங்களோட சிரிப்பு எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு நடிகைனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கும் சொந்தசம் இருக்குது இது வந்து ஒரு ஸ்பெஷலான படம் சண்டைக்கோட்டிக்கு அப்புறம் எனக்கு ஒரு இது வந்து என்னோட ஃபேவரட் ஃபிலிம் இதுக்கு வந்து உழைப்புன்றது எல்லா படத்துக்கும் கொடுப்போம் இதுக்கு வந்து படத்துக்கு உடைச்சதை விட ரிலீஸ்க்கு உடைச்சது தான் ரொம்ப ஜாஸ்தி கடைசியில் வந்து இந்த படம் வந்திருக்கு இந்த படம் வந்து கடவுளாக வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து பொறு ஒரு நல்ல தேதி கொடுக்குறேன் அந்த தேதியில் வந்து இந்த படம் வரும் அப்படின் தான் சொல்லியிருக்காருன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இத்தனை வருஷம் வந்து ஏன் இந்த படம் வரல ஏன் இந்த படம் வரலன்னு ஆதங்கத்தில் நாங்கள் யோசிச்சுட்டு இருப்போம் பட் கடவுளாக வந்து சொல்லி இந்த படத்தை இன்றைக்கி கொண்டு வந்திருக்காரு இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து இந்த தியேட்டர் திரையரங்கத்தில் மக்களோட மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுதான் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனு அவங்க சிரிக்கும்போது அவங்க தட்டும் போது அவங்க வந்து அந்த விசில் அடிக்கும்போது அடுத்த படத்துக்கான அந்த ஊக்கம் அந்த உற்சாகம் அந்த இன்னும் மேற்கொண்டு மெனகட்டணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து வர வரக்கூடிய ஒரு அறிகுறி தான் இது ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அம் ஹாப்பி தட் பீப்புள் லவ் த ஃபிலம் கண்டிப்பாக போய் பாருங்கள் இது வந்து ஒரு ஃபேமிலி கமர்ஷியல் என்டர்டெய்னர் இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து எல்லோரும் வந்து ஒரு திரைப்படத்துக்கு போனோம் குடும்பத்தோடு போனோம் எல்லோரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க அந்த சம்பாதிப்பில் வந்து அந்த காசு எடுத்து ஒரு படத்துக்கு செலவு அழித்து மக்க குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து அது பூர்த்தி செய்யும் தேங்க்யூ இந்த நாளுக்கு பிறகு மார்க் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக வந்தது அதே மாதிரியே இப்போ வந்துருக்க இந்த மதகதான் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லை இப்போ பார்க்கும்போதே எனக்கு எனக்கு இது ஒரு வெற்றி படமாக தான் தெரியுது ஏன்னா நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு ப படத்துக்கு வந்து சிரிப்பு கைத்தட்டில் விசில் நான் வந்து நான் பார்த்ததில்லை என் படத்தில் ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு படத்தோட கேஜ் பண்ணுறது படத்தோட வெற்றி ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிதுன்னு நான் ந நம்புகிறேன் ரொம்ப நன்றி மறுபடியும் ஸோ எல்லோருக்கும் இப்போ பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி